வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah cars பாருங்க, மகேந்திரா வெரிட்டோ போட்டாங்களா, டிஎன் இருபது பிஎஃப் முப்பது அறுபத்தி ஏழு வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா தர்மபுரியில வந்துருக்காரு. இங்கேருந்து இரநூறு கிலோமீட்டர் வந்தார். மதியம் வந்தார். மதியத்தில் செக் பண்ணி இப்போ டெலிவரி எடுத்திருக்காங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் தான் சாரு, ரொம்ப வருஷமாக என்னை ஃபாலோ பண்ணுறாரு. நம்ம எப்படின்னா நான் வண்டி கொடுக்குறோம், நானே வந்துட்டேன். அவர் எனக்கு சொன்னார். அதே ரொம்ப நன்றி. இப்போ புக்கு கொடுக்குறேன். நான் வண்டி பக்கா கண்டிஷன் இருந்துச்சுங்க, எல்லாமே தெளிவாக இருந்த வண்டி. வீடியோ போட்டோன்னே உடனே முடிஞ்சிச்சு. போட்ட உடனே அவங்க ஓகேன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த புக் கொடுக்குறேன், தர்மபுரின்னு எடுக்கிறாங்க. சாவி புக் கொடுக்குறேன், அவங்க கமான்னு சொல்லுவாங்க, கேட்டுங்க. வாங்க. சரிங்க சார், நீங்கள் பேசுங்க.
நான் ரெண்டு வருஷமாக Bismillah காரை ஃபாலோ பண்ணுறேன். நான் எனக்கு பிடிச்ச கார் வந்தது இந்த ஹேட்டில். நேரில் வந்து பார்த்தோன்னா அவர் சொன்ன விலை ஒன்று, நான் கேட்ட விலை ஒன்று இருந்தாலும் எனக்கு அனுசரித்து கொடுத்து சந்தோஷமாக எனக்கு வழி அனுப்புகிறாரு. உங்களுக்கு வேணும்னா இன்றைக்கி வந்து பாருங்கள், நல்ல காராக இருக்குது, பிடிச்சி வந்து எடுத்துகிட்டு போவாங்க, ஓட்டி பார்த்து எடுத்துகிட்டு போவாங்க.
அவர் ஃப்ரெண்டு சார் வந்து டீலர் தான். எல்லாமே தெளிவாக காமிச்சிட்டேன். எப்படி காமிக்கணுமோ அது எல்லாமே அவருக்கு காமிச்சு தான் கொடுத்தேன். இன்ஜின் நல்லா இருந்துச்சா இல்லைன்னு அவருங்களே சொல்லுவாங்க, கேட்டுங்க. இன்ஜின் எப்படி இருந்துச்சு சொல்லுங்க சார்.
இன்ஜின் நல்லாவே இருந்ததுங்க.
சவுண்டாக பேசுகிறேன், செக் பண்ணி பார்த்தேன்,
இன்ஜின் நல்லாவே இருந்ததுங்க. இன்ஜின் எல்லாம் செக் பண்ணியாச்சு. இன்ஜின் கண்டிஷன் பக்காவாக இருந்தது. அவருமே நல்லா ட்ரையல் எல்லாமே சஸ்பென்ஷன் எப்படி என்னான்ட்டு எல்லாமே பள்ளத்தில் விட்டு எல்லாமே காமிச்சிட்டாரு அவரும். நல்லாவே இருந்ததுங்க வண்டி. ரொம்ப சந்தோஷம்.
சரி சார், ரொம்ப சந்தோஷம் வந்து எடுத்தது, ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷம்.
நன்றி சார். சரி சார், சந்தோஷம், ரொம்ப நன்றி.
ரொம்ப
Thank you sir. தெளிவாக இருந்துச்சுங்க. இதை டெலிவரி கொடுக்குறோம். வீடியோ போட்டோன்னா முடிஞ்சிச்சு. பக்கா கண்டிஷனு. இந்த சேஸ் நம்பர் கூட செக் பண்ணி தான் நம்ம கொடுக்குறது எல்லா வண்டியும். அவங்களே செக் பண்ணிக்க சொல்லிட்டேன். ஏன்னா ஒரு ஒரு பொருளும் கொடுக்கட்டும் சுத்தமாக குத்தணும். நாங்கள் அப்படி தான் கொடுக்கறது. எல்லாமே தெளிவாக காமிச்சிடும். அந்த ஒரிஜினாலிட்டி இருந்துச்சு. வந்ததுக்கு நான் நெகோஷியபிள் பண்ணி தான் வாங்கி கொடுத்தேன். மகேந்திரா வெரிட்டோ இந்த மாதிரி வண்டி நிறைய வரத்தில்லை, வந்தால் வீடியோ போடுறேன். செடான் டைப்பு ஒரு லோ பட்ஜெட் கொடுத்தேன். டீசல் வண்டி, சிங்கிள் ஓனருங்க. போட்ட ரேட்லேருந்து ரொம்ப நெகோஷியபிள் பண்ணி தான் வாங்கி கொடுத்தேன். நேரில் வந்து பாருங்கள், நான் பில்லை காமிக்கிறேன். இந்த Bismillah cars நம்பி வந்தாங்க. ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணுறாரு. வந்தார், கொடுத்துட்டேன். தருமபுரிலேருந்து வந்திருக்காங்க. வண்டி எடுத்துன்னு கிளம்ப போகிறாங்க. அவ்வளோ தெளிவாக இருந்த வண்டி, எல்லாமே ஒரிஜினாலிட்டி இருந்துச்சு. Bismillah cars கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். எப்போ வந்தாலும் கால் பண்ணிட்டு வாங்க. இந்த வண்டியை நம்பி வந்துடாதீங்க. ஏன்னா அதை கொடுத்துட்டேன், சோல்டர் ஆயிடுச்சு. வீடியோ போட்ட உடனே முடிஞ்ச வண்டி தர்மபுரி கஸ்டமர் எடுத்துட்டாங்க. வேறு வண்டிங்களாம் இருக்குது, எதுனாலும் பாருங்கள், பார்த்துட்டு இந்த அப்டேட் பண்ணுங்கள். இன்னொன்று ஆவியா ஒன்று வந்திருக்கு ஹேர் பேக்கோட. ஒரு லோ பட்ஜெட்டில் கோட் பண்ண போகிறேன். ஆவியா ஹேர் பேக்கு, அதுவும் அப்டேட் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ வீடியோ அது வந்துடும். இது முடிஞ்சோடனே அது ஹேர் பேக்கோட லோ பட்ஜெட்டில் ஒரு வண்டி வந்து அது பாருங்கள். வீடியோ பாருங்கள். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லியும் வீடியோ போகிறோம், டெய்லியும் கூட வரோம். வீடியோ பாருங்கள். தெளிவாக இருந்துச்சுங்க. இந்த கிளம்பும்போது பூஜை போட்டு எடுக்கிறாங்க. ஒரு ஒரு பொருளும் சுத்தமாக கொடுப்போம். தெளிவாக இருந்தால் தான் கொடுப்போம். என்னை நம்பி வராங்க, வந்து எடுத்துன்னு போகிறாங்க. இந்த என்ஜாய் கூட நாளைக்கு டெலிவரி ஆயிரும். நாளைக்கு வந்து எடுத்துருவாங்க. Bismillah cars பாருங்கள், கால் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அப்டேட் பண்ணினே இருக்கிறோம், கொடுத்துன்னே இருக்கோம். நல்லா இருந்துச்சு. ஆயில் போக தள்ளாத வண்டி டெலிவரி
அவ்வளோதான் என் அனுபவம். வேறு இதில் போனால் மாற்ற மாட்டேன். ஏன்னா ஆப்ஷன்லாம் நல்லா இருக்கும்.
கிளம்புறாங்க. அவங்க வந்தது விஸ்டா. விஸ்டாவில் வந்து இந்த வண்டியில் கிளம்புறாங்க.
தெளிவாக இருந்த வண்டி கிளம்பி போயிட்டுருங்க. கிளம்பு போதுங்க. சுத்தமாக கொடுத்தோம். ஆயில் போக தள்ளாது. தள்ளுற வண்டி ஆஃபீஸ்க்கு வராது. தந்தால் நல்ல பொருள் கொடுங்க. இதேமாரி கொடுக்கணுங்க. சுத்தமாக கொடுத்தேன். இதை வீடியோ போட்டதுக்கே நிறைய பேர் நல்லா இருக்கும் வண்டின்னு கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் மிஸ் பண்ணிருப்பீங்க, இந்த வண்டி எடுக்கலாம்னு பைசா ரெடி பண்ணியிருப்பீங்க. ஏன்னா எல்லாருக்கும் பணம்ன்றது ரெடி பண்ணி தான் எடுப்பாங்க. ஒருத்தர் எடுத்துட்டாங்க. கண்டிப்பாக இன்னொன்று வந்தால் சொல்கிறேன். கண்டிப்பாக போயிட்டாங்க சார் நல்லபடியாக. இதோ கிளம்பிச்சுங்க வண்டி. தெளிவான வண்டி. நாலு பேராக வந்தாங்க. இஷ்டாவில் வந்தது அவங்க தர்மபுரியிலேருந்து மதியம் வந்தாங்க. சுத்தமாக ஃபுல்லாக ட்ரையல் காமிச்சேன். குழி பள்ளத்தில் விட்டே காமிச்சேன் நான். மற்ற வியாபாரிகள்லாம் விட்றாங்களோ இல்லையோ, நான் நல்லா குழி பள்ளத்தில் ஐம்பது ஸ்பீடில் போயிட்டு விட்டு காமிச்சு தான் டெலிவரி கொடுக்குறேன். விட்டு காமிக்கிறேன், நானே விட்டு காமிக்கிறேங்க. விட்டு காமிச்சேன். அவ்வளோ தெளிவாக காமிச்சு இந்த டெலிவரி கொடுக்குறேன். அவங்க வந்து அந்த இது கிளம்புறாங்க. கொடுக்குற போல் சுத்தமாக கொடுக்கணுங்க, எல்லாம் கொடுக்கக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் வீடியோ போட்டோன்னே விற்கிறேன்னா ஆ ஓகே போயிட்டாங்க. வீடியோ போட்டோன்னே விற்கிறேன்னா தரேங்க, தரமாக தரேன். நேரில் வந்து பாருங்கள். வீடியோ பாருங்க. நன்றி. வீடியோ போடுறேன். இப்போ ஒரு ஹேர் பேக்கோட ஒரு லோ பட்ஜெட்டில் போட போகிறேன், பாருங்கள்.